அடுத்தடுத்து திவாகர் வைக்கிற குற்றச்சாட்டு ஒட்டுமொத்தமாக ரவுண்டு கட்டின போட்டியாளர்கள். ஸோ என்ன நடந்துச்சு இன்னைக்கான பிக் பாஸ்ல அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டோட தலைவராக பிரவீன் தான் இருந்துட்டு வராரு. இது வரைக்குமே பார்வதி மட்டுமே சண்டை போட்டுக்கிட்டு இருந்த நிலையில இப்போ திவாகரும் பார்த்தீங்கன்னா சண்டை போட்டுட்டு வராரு. சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் போட்டியாளர்கள் மேலே அடுத்தடுத்த குற்றச்சாட்டுகளையும் வச்சிருக்கிறாரு. இதனால பொங்கி எழுந்த மற்ற போட்டியாளர்கள் எல்லாருமே திவாகர் கிட்ட பயங்கரமாக சண்டை போட்டுட்டு வராங்க. ஸோ எனிவே திவாகருக்கு எதிராக இப்போ இந்த பிக் பாஸ் வீட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸுமே வந்து குவிஞ்ச மாதிரி தெரியுது. திவாகரை ஒரு ச ஒரு சில நேரங்களில் ஜாலியாக கலாய்த்த மற்ற போட்டியாளர்கள் இப்போ பார்த்தீங்கன்னா அவர் மேலே பயங்கர கோபத்தில் வந்துட்டு குற்றச்சாட்டுகள் நிறையவே முன் வச்சுட்டு வராங்க. திவாகர் பண்ணுற வேலைகள், அதாவது பைத்தியக்காரத்தனம் அப்படிங்கிற பெயரில் அவர் நிறைய விஷயங்களை வேணும்னே தான் பண்ணுறாரு. ஸோ அவர் எல்லாமே தெரிஞ்சு தான் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகள் பார்த்தீங்கன்னா மற்ற போட்டியாளர்கள்னால திவாகர் மேலே சூட்டப்படுது. அதே போல் பெண்கள் விஷயத்துலேயும் திவாகர் பண்ணுற விஷயங்களால் விஷயங்களை வந்து அங்கே இருக்கிற மற்ற எல்லாராலையும் பொறுத்துக்க முடியல அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகளுமே வருது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.